எங்கள் பள்ளியின் மாணவர்களின் முயற்சிகளையும் ஆசிரியர்களின் கடின உழைப்பையும் கொண்டாடும் இந்த நாளில் நான் தமிழின் மொழியும் செழிவையும் அதன் பண்பாட்டையும் பாராட்டுவோம். இந்த விழா நம் அனைவருக்கும் ஒரு புதிய உற்சாகத்தை தரும். மேலும் தமிழின் நுட்பங்களை புரிந்து கொண்டு அதை அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுத்தரும் ஒரு சாத்தியமாகும். அனைவரும் இந்த விழாவில் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொள்கிறீர்கள் என்று நம்புகிறேன். முதலாவதாக வரவேற்புரை திருமதி அனுராதா கங்காதரன் அவர்கள். நிமிர்ந்த நன்னடை, பேச்சில் தெளிவு, புன்னகையின் அரசி, நட்பின் இலக்கணம், தன்னார்வலர்களின் தலைவியே, அன்னை மொழி அறிவோம் உங்கள் மூச்சு, அதற்கில்லை என்றும் மறு பேச்சு. எங்கள் தங்க தாரகையே, தமிழ் பணி செம்மலே, வாழ்க உங்கள் தமிழ் பணி, வளர்க உங்கள் தமிழ் தொண்டு. வரவேற்புரையை வழங்க திருமதி அனுராதா கங்காதரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பல்லாயிரம் மொழிகளில் புவியில் பிறந்தும் எத்திசையிலும் காற்றென நீரென உணர்வின் ஒளியாய் வடிவாய் வாழ்வதும் உயர் தமிழ் மொழி அல்லவா? ஐந்து இலக்கணமோ அறநூல்களோ இணைந்து பெற்ற தமிழ் மொழி பரந்து விரிந்த உலகில் ஆழ்ந்து அகன்று தேடியும் கிடைக்குமோ திருக்குறளும் ஆத்திச்சூடியும். வேறு மொழியின் துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றலை பெற்றதும் நம் தாய்மொழி தமிழே. தொன்மை மொழிகளில் என இசைப்பாடும் லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், சமஸ்கிருதம் ஏட்டளவில் வாழும்போது உயிர்ப்போடும் முக்காலமும் வென்றது நம் செந்தமிழே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றுரைத்த செந்தமிழ் நாடென போற்றினான் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றும் தீதும் நன்றும் பிறர்தர வாராயென உலக வாழ்க்கைக்கு மனிதம் சேர்த்ததும் தமிழ்மொழி எழுத்துக்களே. பாறைகள், பானைகள், ஓலைகள், காகிதம் முதல் நிகழ்கால இணையம் வரை நம்மை பேதம் மறந்து இணைப்பதும் அமுதாகிய தமிழே. நம் அழகிய தமிழ்மொழியை முத்தாய்ப்பாக வைத்து என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். ஆரவாரம் கொள்ளாத அமைதியின் வடிவம், பொறுப்புகளை வரையறுத்து கடமைகளை நிறைவேற்றும் கண்ணிய மனிதர் இவர். இரவில் உலாவரும் இரண்டாவது கதிரவன். செல்லாத திக்கு எங்கும் சென்றார், வெல்லாத வெள்ளம் வென்றார், செல்வம் வென்றார். பற்றாக தமிழ் தொண்டு செய்தார், வற்றாத பாசத்தை பொழிந்தார். கடல் கடந்து எங்களை காண வந்த உங்கள் பாசம் காலம் கடந்த எங்க மனதில் வீசும். உழைப்பின் முகவரி, வெற்றியின் விலாசம், எளிமையின் உருவம், இனிமையின் வடிவம். புதிய ரத்தம் பாய்ச்ச வந்து புறப்பட்டு வந்தவர் இவர். காரியம் மாற்றுவதில் வீரியம் மிக்கவர். நாளைய உலகின் நம்பிக்கை நட்சத்திரம், துருவ நட்சத்திரமாய் தோன்றி இன்று பருவ நட்சத்திரமாய் ஒளி ஒளி வீசிக் கொண்டிருப்பவர்.
பத்தாம் மண்ணின் ஒரு பாச பிணைப்பு நமது சிறப்பு விருந்தினர் திரு Karthik Raja, managing director, I W W group of companies, co founder, Batam Tamil Sangam Indonesia அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். இவர் சாதனைகள் பலவற்றை சந்தித்தவர், சகலமும் நாடென சிந்தித்தவர், மரபின் வேர் பார்த்தவர், புதுமையின் மலர் கண்டவர், விழுது இறக்கிய ஆலமரமாய் நிற்பவர், விடாமுயற்சியின் வெற்றி வடிவம், தன்னம்பிக்கையின் திறவுகோல், எடுத்த காரியத்தை இனிதே முடிக்கும் பக்குவம் தெரிந்தவர், ஊருக்கெல்லாம் உதவிடும் உள்ளம் கொண்டவர், மாணவ முன்னேற்றத்திற்கு மகிழ்ச்சி கொண்டவர், சிட்டு குருவியாய் சிறகடிக்கும் சிட்டு விருதுகளை குவிப்பவர், பல பல உலக சாதனை நிகழ்வுகளை நிகழ்த்துபவர். நமது கல்லிடைக்குறிச்சி முனைவர் ஆ முகமது முகைதீன், நிறுவனர் எம்டிஎஸ் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சி சர்வீஸ், தேசிய அறக்கட்டளை சமூக ஆர்வலர், துபாய் அவர்களை வருக வருகன இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். நவீன இலக்கியத்தின் நம்பிக்கையின் கீற்று, அமீரகத்தில் வீசும் தமிழ் பூங்காற்று, நெல்லை தந்த பிள்ளை, அவர் சிந்தனைக்கு இல்லை எல்லை. ஐயா சசிகுமார், நீங்கள் இலக்கிய பணி ஏற்றி வரும் சாரதி, முண்டாசு இல்லா பாரதி, தீவா தந்த தேவா வருக வருக என வரவேற்கிறேன். ஆறுகள் தனக்காக ஓடுவதில்லை, மரங்கள் தனக்காக காய்ப்பதில்லை, சுட்டரிக்கும் சூரியனும் சுகம் தரும் நிலவும் சுயநலம் பார்ப்பதில்லை. ஆம், சுயநலம் பாராது பொது நலத்துடன் நினைத்து வாழ்ந்த சொர்க்க உள்ளம், தன்னலம் மறுப்பும் சுய பொறு சுயநல பொறுப்பும் இரண்டு கண்களை கொண்டு வாழ்ந்து வரும் நல் உள்ளம். அமீரகம் என்னும் சொல்லை பிரசவித்தவர். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸை நாட்டிற்கு அமீரகம் என்று பெயரிட்டு தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் நம் அண்ணன் திரு ஆஷிப் மீரான், நூல் திறனாய்வாளர் அமீரகம் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். எழுத்து எண்ணங்களின் ஊற்று, படைப்பாளிகளின் சுவாச காற்று, நீர் நீர் இறைத்த பொன் விளைந்த பூமி, பெண்களால் முடியும் என்கின்ற சாமி, எழுத்து உலகில் நீங்கள் களையெடுத்த பயிர், உம்மை போன்றோரால் இலக்கியத்திற்கு இன்னும் இருப்பது உயிர். உங்கள் எழுத்துக்கள் எல்லாம் அருமை, நீங்கள் பெண் என்பதால் எங்களுக்கெல்லாம் பெருமை. சக்சஸ் ஃபார்முலாவை இந்த தலைமுறைக்கு தந்த திருமதி நசீமா ரசாக், எழுத்தாளர், மெட்ராஸ் பேப்பர் உதவி ஆசிரியர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
கதலி ஆடிய கதகளி முடியும் முன் ஹார்மோன்களில் கவிதை எழுதி மனதில் ஹார்மோனியம் வாசித்தவரே, விரைவாய் எழுதி நிறைவாய் கவர்ந்தவர் சிவமணி அவர்களே. இலக்கியத்திற்கும் எதிர்காலம் உள்ளதா உண்மையில்? உறுதியாய் பதில் வரும் உம் மையில். எழுதி தீருங்கள் உங்கள் எழுத்து தாகத்தை, பேப்பர் தீரந்தால் இறக்கித் தருவோம் அந்த மேகத்தை. எழுத்து உலக வள்ளலே, இளங்கன்று துள்ளலே, அமீரக கம்பரே, திரு சிவமணி நடராஜன் கவிஞர் எழுத்தாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பதவிக்கு பெருமை சேர்க்கும் பாரிஜாதம், கடமையை உயிராக கொண்ட கருப்பக விருஷம், அன்பு பயிர் வளர்க்கும் இன்ப நந்தவனமாய், பொறுமையில் பூமியாய், பொது உடைமை போற்றுவதில் புது காற்றாய், அகன்ற அன்பில் ஆகாயமாய், அனைவரையும் அணைக்கும் அரும்புலனாய் அமர்ந்திருக்கும் திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப், தலைமை ஆசிரியர், Principal, the Bloomington Academy, Ajman, International Inspector and Evaluator for all curriculums and speaker அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் டாக்டர் ஷர்மிளா அவர்களை வரவேற்கிறேன். அன்னமிடும் கையே, அள்ளி தரும் பையே, உங்கள் அன்பு என்றும் மெய்யே, உம்மை பாராட்டினால் தீராது ஏன் பேனா மையே. கேட்கும் முன் தரும் உங்கள் குணம் இனிக்கிறது, நீங்கள் அனுப்பிய உணவு வெளியே மணக்கிறது, நீங்கள் கிடைத்தது இயற்கை செய்த மாயமே, உம்மை புகழ்வது கடலில் கரைத்த காயமே. Missus Rashiula Batul, Doctor Sharmila Banu, Senior Operation Manager, Thumbay University, Ajman அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு எங்கள் அன்பான அழைப்பை ஏற்று தூரத்தை துச்சமென மதித்து வந்த திரு தாமோதரன் ஐயா அவர்களையும், ஐயா கில்பர்ட் அவர்களையும், திரு ஜான் பீட்டர் அவர்களையும், திரு வேல்கண்ணன் அவர்கள் அனைவரையும், செந்தமிழ் பாசறை ஆகியோர் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். ஆ ஆ சொல்லித் தந்தீர் அன்பு அத்தையானீர், அறிவுரைகள் கற்றுத்தந்தீர் ஆசை மாமாவானீர், அன்னை தமிழை அள்ளித் தந்தீர், அனுபவ அறிவை அழகாய் தந்தீர். உங்கள் சேவை இம்மண்ணிற்கு தேவை. இந்த ஆண்டு விழா இன்று நடைபெற்று கொண்டிருப்பதற்கு காரணமாகவும் காரியமாகவும் இருந்து வரும் எம் அன்னை மொழி அறிவு தூண்களான அத்தைகளையும் மாமாக்களையும் வருக வருக என என் உளமாற வரவேற்கிறேன். எங்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் சொத்து சேர்க்கும் பேராசைக்காரர்கள், தமிழ் உணர்வு கடத்தும் கடத்தல்காரர்கள், எங்கள் மனதை திருடும் திருடர்கள், நம்மை வெறுப்பவர்களை காணா குருடர்கள். எங்களுடன் கோர்க்கும் உங்கள் கை எதிர்கால சந்ததிகளின் நம்பிக்கை. தமிழ் மேல் நீங்கள் காட்டும் பக்தி எங்களை இன்னும் ஓட வைக்கும் சக்தி. எங்களுடன் நீங்கள் இருக்க ஏது குறை? நாம் சேர்ந்து எழுதுவோம் புதியதோர் மறை. அன்புடன் வரவேற்கிறேன் உங்களை.
சிட்டுக்குருவிகளே, தட்டான் சிறகுகளே, முயல் குட்டிகளே, குட்டி மேதைகளே, எம் பள்ளி மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். எங்கள் நிகழ்ச்சியை கேட்க மட்டும் வந்துள்ள செவிகளையும் எங்களுக்கு கைத்தட்ட மட்டும் வந்துள்ள கைகளையும் வரவேற்கிறேன். தமிழ் என்பது அவமானம் அல்ல, நமது அடையாளம். என் மன ஓட்டங்களில் சில உங்களுக்காக, சிறு மன மணித்துளிகள் எனக்காக. அமீரகத்தில் நமது தாய்மொழியாம் தமிழை கற்க நம் குழந்தைகளுக்கு வாய்ப்பில்லை என்பது எனக்குள் மனக்குமுறலாகவே இருந்து வந்தது. நம் அன்னை மொழியை அமீரக வாழ் தமிழ் குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டும் என்பது என் நீண்ட நாள கனவு. வாய்ப்புகளுக்காக காத்திருப்பதை விட நாமே வாய்ப்புகளை உருவாக்கி விடுவோம் என்ற எண்ணம் ஓட்டம் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. என் நீண்ட நாள் கனவு நிறைவேறிய நன்னாள். அன்னை மொழியை கற்பிக்கும் நோக்கத்துடன் AnnaimozhiArivoem என்று பெயரிட்டு இந்த பயணத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் இனிதே ஆரம்பித்தோம். உருண்டோடியது விளையாட்டாய் ஏழு வருட காலம். வெற்றி கனி கிட்டியது சில தோழிகளின் உதவிகளால். மட்டற்ற மகிழ்ச்சியும் நானும் என் தோழிகளும் எல்லையில்லா மகிழ்ச்சியில் தமிழை கற்றறிந்த குழந்தைகளின் பெற்றோர்களும் வாழ்க்கையில் சாதித்துவிட்ட திருப்தி. இந்த பயணம் இனிதாய் ஆரம்பித்து இனிதாய் நடத்தி கொண்டிருப்பதற்கு பெரும் பங்கும் என் கணவர் திரு கங்காதரன் அவர்களையே சாரும். இவ்வெற்றி பயணம் மென்மேலும் தொடர்ந்து வளர உங்கள் அனைவரின் நல்லாதரவையும் வேண்டுகிறோம். இறுதியாக, நாடெல்லாம் வள்ளுவனை நகலெடுக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காடெல்லாம் பாவேந்தன் களம் அமைக்கும், கடலெல்லாம் ஔவையின் களம் மிதிக்கும், வீடெல்லாம் தமிழ் மொழியின் புகழ் மணக்கும், தமிழ் ஒளியாலே அறிவு வெளிச்சம் படர்ந்து இருக்கும். தமிழ் அன்னையை வணங்கி தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழை வளர்த்து தமிழை உயர்த்தி தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதுண்டோ என்பதற்கு சான்றாக வாழும் தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.